ஏடிஎம்கேலேருந்து செங்கோட்டையன் அவர்கள் TVKல வந்து ஜாயின் பண்ணாங்க. அதெல்லாம் ஓகே, ஏன்னா அவருடைய அனுபவம் மற்றும் அவருடைய வியூகங்கள்லாம் வந்துக்கிட்டு நமக்கு சரிப்பட்டு வரும். ஆனால் வந்துக்கிட்டு மற்ற கட்சியிலையும் அதிமுக எல்லாத்தையுமே வர்றவங்கெல்லாம் வாங்க அப்படி சேர்த்துக்கிட்டு திரும்பவும் ஒரு திராவிட கட்சியை ஒரு சுத்தம் இல்லாத ஒரு கிளீன் இல்லாத கட்சியை வந்து நான் நடத்த விருப்பம் இல்லை. வர்றவங்க அனுபவசாலியாகவும் இருக்கணும், அவங்க மேலே வந்து எந்தவித குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் இருக்கணும், ரொம்ப கிளீனாக இருக்கணும். அப்போனா தான் வந்துக்கிட்டு அதிமுக சார்ந்த தொண்டர்களுக்கும் பிடிக்கும், மற்ற கட்சி சார்ந்த தொண்டர்களுக்கும் பிடிக்கும், அதாவது கட்சியை ஆதரிக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் பிடிக்கும். குறிப்பாக வந்து ஜென்சின்னு அழைக்கப்படக்கூடிய இளைஞர்களும் டிவிகேவுக்கு ஃபுல் பலமாக ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால வந்துக்கிட்டு வர்றவங்க மற்ற கட்சியில் வந்து டிவிகேல சேரணும்னா ரொம்ப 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 அனுபவசாலியாக இருக்காங்களோ இல்லையோ, சுத்தமானவங்களா இருந்தால் தான் நம்மளுடைய கட்சி ஜெயிச்சு வந்து மக்களுக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்கும். ஒவ்வொருத்தரும் வந்துக்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குங்கிற அடிப்படையில் தான் வந்துட்டு Mr Clean அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்துக்கிட்டு விஜய் உருவாக்கி இருக்கதா உள்ள இருக்கக்கூடிய பல கட்சி நிர்வாகிகள் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி செங்கோட்டையன் அவர்களும் நிறைய பேர்த்த வந்து டிவிகேக்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்சாலும், ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஃபில்டர் பண்ணி இவங்கவுங்க நான் வேண்டாம், இவங்க போதும், இவங்க வரட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய ஃபில்டரை அன்போடும் அரவணைப்போடும் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒரு விஷயமா சொல்லியிருக்கதா நிறைய தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அடுத்த தகவல் வந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.